Hello friends, good morning. இன்றைக்கி 6 o'clock காலையில் எழுந்திரிச்சு என்ன மாதிரி என்னுடைய ஒர்க்கு, என்னுடைய டே எப்படி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றுக்கு நைட்டே பார்த்திங்கன்னா நான் எல்லா பாத்திரமும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதனால் வந்து காலையில் எழுந்திரிச்சு சமைக்க வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து நம்மளுக்கு க்ளீனாக இருந்ததுனா தான் நம்ம வேலையை வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக கடகடன்னு செய்யலாம் இல்லைங்களா? அதனால் நைட்டே வந்து எல்லா பாத்திரமும் வாஷ் பண்ணிட்டேன். இது வந்து டியூஸ்டே எடுத்த விலாகு. என்னால் 2 டேஸாக வந்து ஷேர் பண்ண முடியல, கொஞ்சம் ஹெவி ஃபீவராக இருந்துச்சு. அதனால் நான் வந்து விலாக் எதுவும் போடல. ஸோ வந்து இனிமேல் வந்து கரெக்டாக நம்ம விலாக் வரும், கண்டிப்பாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கேஸ் ஸ்டவ்ப்பை வந்து நைட்டே கழுவிட்டேன். இருந்தாலும் ஒரு வாட்டி தொடச்சி விட்டுட்டு அது மேலே வந்து கோலம் போட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து டியூஸ்டேன்றனால மங்களகரமாக கோலம் போட்டுட்டு டே வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். டீ தூள் வந்து காலி ஆயிடுச்சு, அதனால் டப்பாவில் கொட்டிட்டு டீ வந்து போட ஸ்டார்ட் பண்ணுறேன். மார்னிங் எந்திரிச்சதுமே ஃபஸ்ட்டு வந்து டீ போட்டு குடித்தா தான் டேவே வந்து பிரிஸ்காக ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால் நம்ம வந்து முதல்ல டீ போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக டீ குடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வந்து ரைஸ் வந்து வச்சிடலாம். ஏன்னா நம்ம டீ குடிக்கிற கேப்குள்ளே வந்து நம்ம அரிசி கழுவி வச்சிட்டோன்னா அது பாட்டு வந்து வெந்துட்டுருக்கும். நம்ம டீயும் ரெடி ஆகிடுச்சு, சாப்பாடும் வச்சுட்டேன். இப்போ இந்த ஒரு வேலை வந்து முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா? அதுக்குள்ளே வந்து டீயும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம டீ குடிச்சிடலாம். காலையில் இன்றைக்கி சூரியன் சூப்பராக வந்து நல்லா செம்ம வெயில் அடிக்குது. காலையிலேயே பார்த்தீங்கன்னா எப்பப்போ எப்படி கிளைமேட் மாறுதுன்னே தெரியல, என்ன பண்ணுறது? அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து துணியெல்லாம் வந்து காய வச்சுக்கணும். காலையில் எழுந்திரிச்சு வெளியில் பார்த்தோம்னா ஷூ செப்பல் எல்லாம் இப்படியே ஒரு ஒரு மூலையில் போட்டு வச்சுருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையும் நல்லா நீட்டாக அடுக்கிட்டு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கோலம் போட்டுட்டு இதெல்லாம் வந்து நான் எப்போ செய்கிறேன்னா நான் சாதம் வச்சுட்டு டீ குடிச்சிட்டு வந்த பிறகு நான் இதை வந்து செய்கிறேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். டைமிங்க்கு பார்த்து நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சிடலாம். அதே மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷனும் பண்ணி வச்சுக்கலாம். மேபி நீங்கள் அதிகமான காய்கறி செய்கிறதா இருந்தால் முன்னாடி நாள் நைட்டு கூட கட் பண்ணி வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி. அப்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். நான் சின்னதாக தாங்க கோலம் போடுறேன். எனக்கு கோலம் வந்து ரொம்ப பெருசாலாம் போட தெரியாது. இது அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படின்றனால நான் சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச கோலம் இதுதான். ஸோ இந்த கோலம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு உள்ளே வந்ததுக்கப்புறமா இவனுக்கு எப்போ பார்த்தாலும் பிஸ்கெட் தரணுமாங்க. அந்த பிஸ்கெட் பாக்ஸை பார்த்தாவே பிஸ்கெட் வேணுமான்னு கேட்டால் இன்னும் தலையாட்டுறான் வேணும்னு. சரிடான்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சாதம் வச்சுட்டோம் பார்த்தீங்களா? சாதம் நல்லா கொதிச்சிருச்சு. நெக்ஸ்ட் வேலையை நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தலைவாரி விட்டுருவேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா டைமிங் கரெக்டாக இருக்கும்.
ஃபஸ்ட்டே தலை வாரிட்டோம் அப்படின்னா அந்த டைமிங் அடுத்தது வந்து சமையல் செய்யறதுக்கு நம்ம போயிடலாம். அவங்க வேலையும் அவங்க பார்த்துருவாங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட் மினிட்ல தலை வார முடியாது பார்த்திங்களா. ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் லாங் ஹேர் அப்படின்றனால டைமிங்க்கு ஃபஸ்ட்டே தலை வாரி விட்டுட்டோம்னா அவங்க குளிச்சுட்டு ரெடி ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் டிஃபன் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு முதலே தலை வாரி விட்டுடுவேன். தலை வாரத்துக்குள்ளே இவங்க பண்ணுற அட்ராசிட்டிஸ் பார்க்கணுமே நீங்கள், செம்மையாக வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. இவ பார்த்திங்கன்னா தூங்கிட்டுருக்குறா இன்னமும். அதான் ஒரு முதுகில் ஒரு தட்டு தட்டுனா சிரிச்சிட்ருக்கா. தலைவாரி முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிரும். அப்பாடா ஒரு வழியாக இன்றைக்கி தலைவாரி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அப்புறம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கிச்சனுக்குள்ளே போய் லஞ்ச் பேக் பண்ண ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து சிம்பிளாக கேரட் ரைஸ் தான் பண்ண போகிறேன். ஸோ கேரட் மேலே தோல் எல்லாம் சீவிட்டு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் ஒரு எலக்ட்ரிக் ஜார் ஒன்று வச்சுருக்கேங்க, எலக்ட்ரிக் கட்டரு. இதில் போட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து நல்லா ஃபைன் சாப் பண்ணிவிடும். ஸோ இதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப நாளாக நல்லா இருக்குது. இது வந்து சென்னை சில்க்ஸில் தாங்க வாங்கின, ஒரு 2000 ரேஞ்சில் இருக்கும். நல்லா வந்து ஃபைன் சாப் பண்ணிவிடும், மீடியம் சாப்பும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கேரட் ரைஸ் சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, சீரகம், ஒரே ஒரு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 4 பல் பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கணும். காரத்துக்கு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது மிதமான தீயில வச்சு வதக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரொம்ப வெங்காயம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, மீடியமாக வதங்கினா போதும். இப்போ நம்ம ஃபைன் சாப் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வதக்குங்க. அதுக்கப்புறமா தேவையான தண்ணியை விட்டு நல்லா வந்து கேரட்டை வேக வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இப்போ கேரட் நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். எப்போவுமே வந்து பாப்பா வந்து ஸ்கூலுக்கு தண்ணிலாம் வந்து அவங்க தான் ஃபில் பண்ணி வச்சுக்குவாங்க. ஸோ எனக்கு வந்து வேலை வந்து கொஞ்சம் கம்மியாகும் இல்லைங்களா. அதனால் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் முன்னாடியே கிளம்பிட்டார். ராக்கியை வந்து கூப்பிட்டு போகணும் கீழே வாக்கிங்கன்றனால. நான் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா வேக வச்ச ரைஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா கேரட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். கேரட் ரைஸ்க்கு எப்போவுமே வந்து கேரட் அதிகமாக இருக்கணும், சாதம் வந்து கம்மியாக இருக்கணும். அப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து கேரட் ரைஸ்க்கு ஆனியன் பக்கோடா வச்சுருந்தேன். ஸ்நாக்ஸ்க்கு அவங்களுக்கு வந்து நெய் பிஸ்கெட் வச்சுருந்தேன். அவங்களும் வந்து ஹாப்பியாக கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி வந்து டைமிங் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து இருந்துச்சு. 3 பேருக்குமே லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிட்டேன். மார்னிங் டிஃபனும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. பாலும் குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 8:15. பசங்க வந்து வருஷம் வருஷம் வளர்றாங்க அப்படின்றத நம்ம அவங்க போடுற ஷூவும் அவங்க ட்ரெஸ்ஸில் தாங்க கண்டுபிடிக்க முடியும். நமக்கு எப்போவுமே குழந்தைங்களா தான் தெரியுறாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அவங்க போடுற அந்த ஷூஸ் அந்த ட்ரெஸ்ஸஸில் தான் அவங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்றதே நம்மளுக்கு வந்து மைண்டுக்கு வரும். வருஷம் வருஷம் அவங்களுக்கும் எல்லாமே புதுசாக கொடுக்கும்போது அவங்களுக்கும் ஹாப்பியாக வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. எல்லாம் நல்லா போச்சு. என்னடான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. நான் பாட்டுன்னு துணி காய வச்சதை எடுத்துகிட்ருக்கேன். அது வந்து என்னாச்சுன்னு தெரில, மகிர்ச்சானா அறந்து போச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையும் விட்டுட்டு ஒரு பக்கம் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் கட்டிக்கலான்னு அப்படியே விட்டுட்டேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.